Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான காலம் அறிவிப்பு. நீதிமன்ற உத்தரவால் சோகத்தில் மைத்ரிபால, ஆட்டம் காட்டும் சந்திரிகா. மின்கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். உறங்கிக் கொண்டிருந்த நபர் மீது வாள்வெட்டு தாக்குதல். யாழ் சாவகச்சேரியில் திடீரென களமிறங்கிய படையினர். விபச்சார விடுதியில் சிக்கிய 6 பேர். வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை. யாழில் திடீரென உயிரிழந்த நபர் பிரேத பரிசோதனையில் வெளியான காரணம். சுற்றுலாத்துறையில் வருவாய் இரட்டிப்பாகும் வெளியாகியுள்ள தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்படும் காலம் தொடர்பான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதிக்கும் அக்டோபர் மாதம் 16ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் தேர்தல் நடாத்தப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவித்தலின்படி குறிப்பிட்ட காலத்துக்குள் வேட்பு மனுக்கள் கோரப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நீடித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேனவை நியமித்தமை கட்சியின் யாப்புக்கு முரணானது எனவும் அவர் அந்த பதவியை வகிப்பதற்கு தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்ட மாவட்ட நீதிபதி வழக்கு எதிர்வரும் 29ஆம் தேதி மீண்டும் அழைக்க உத்தரவிட்டுள்ளார். மின் கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் வழங்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முன்மொழிவுகள் இம்மாதம் 1ஆம் தேதி ஆணைக்குழுவிடம் வழங்கப்படவிருந்தன. எவ்வாறாயினும் மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கு அமைய நாளை வரை குறித்த காலத்தை நீடிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதன்படி நாளைய தினம் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. வீடொன்றுக்குள் உறங்கிக் கொண்டிருந்த நபரொருவர் மீது வாள்வெட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காலி குருந்தகந்த பிரதேசத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக அக்மீமன போலீசார் தெரிவித்தனர். தொட்டகொட குருந்தகந்த பிரதேசத்தைச் சேர்ந்த கிச்சிமில்லி என்று அழைக்கப்படும் 43 வயதுடைய 3 பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். போதைப்பொருள் தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தின் போது உயிரிழந்தவரது மூத்த சகோதரனும் வாள்வெட்டுக்கு இலக்காகி காயமடைந்துள்ள நிலையில் காலி கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை அக்மீமன போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நாவற்குழி பிரதேசத்தில் இன்று வியாழக்கிழமை காலை யுக்திய சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது போலீசார் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து A9 மற்றும் A32 வீதிகளூடாக பயணித்த வாகனங்களை சோதனையிட்டிருந்தது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆலோசனைக்கு அமைவாக போதைப்பொருட்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நாடளாவிய ரீதியில் யுக்திய சுற்றி வளைப்பு நடவடிக்கை இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் இன்றைய தினம் சாவகச்சேரியில் திடீரென யுக்திய நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. ஆயுர்வேத மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் விபச்சார விடுதி நடாத்தி வந்த 6 பெண்கள் கல்கிசை போலீசாரால் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவினர்களுக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை, எல்பிட்டிய, நெட்டப்புவ, கெட்டப்புலாவ மற்றும் பொலனறுவை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 25, 27, 32, 34 மற்றும் 37 வயதுடைய 6 பெண்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்கிசை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் சில பிரதேசங்களில் பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ, தென் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படும் அபாயம் அதிகளவில் காணப்படுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது.
எனவே பிரதேச மக்கள் அவதானமாக இருக்குமாறும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறித்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் இந்த அறிவிப்பு எச்சரிக்கையானது இன்று இரவு 11:30 வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அதிக வெப்பம் காரணமாக உடலில் 10க்கு மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இச்சம்பவமானது யாழ்ப்பாணம் புன்னாலை கட்டுவன் பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த சிவஞானம் ஜெயக்குமார் வயது 45 என்ற குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் நேற்று மதியம் 1:45 மணியளவில் மது போதையில் இருந்ததை அவரது மகள் அவதானித்துள்ளார். பின்னர் 3:30 மணியளவில் அவர் வெயிலில் கீழே விழுந்திருந்ததை அவதானித்த மகள் அருகில் சென்று பார்த்த வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டுள்ளார். இதனையடுத்து உயிரிழந்தவரின் சடலம் மீட்கப்பட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்ட போது அதிக வெப்பம் காரணமாக உடலில் 10க்கு மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆர்.ஜே. பாலசிங்கம் மேற்கொண்டதுடன் சடலம் இன்றைய தினம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு சுற்றுலாத்துறைக்கான சிறந்த ஆண்டாக வரலாற்றில் இடம்பெறும் என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் பணிப்பாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டுக்கான வருமானம் மற்றும் வருகையின் எண்ணிக்கை ஆகியன இலங்கை சுற்றுலாத்துறையில் இரட்டிப்பை அடையும். மேலும் 2024க்கான இலக்காக சுமார் 2 மில்லியன் வருகையை எதிர்பார்த்துள்ளோம். இந்த நிலையில் ஜூலை மற்றும் ஆண்டின் இறுதியில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிக வளர்ச்சியை கொண்டு 2.3 மில்லியனை தாண்டும். தற்போது மே 1ஆம் தேதி முதல் 5 வரை 8,06,698 சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அவர்களில் குறிப்பாக இந்திய மற்றும் ரஷ்ய பயணிகளே அதிக அளவில் வருகை தந்து முதன்மை இடத்தை வகிக்கின்றனர். அதேவேளை விசா முறைமையில் ஏற்பட்ட பிரச்சினை தற்போது சீர் செய்யப்பட்டுள்ளதால் அது ஒரு தடங்கலாக அமையாது என நம்பப்படுகின்றது. அது மாத்திரமன்றி சுற்றுலா பயணிகளின் வருகையில் எதிர்பார்க்கப்படும் அதிகரிப்புக்கு அமைவாக அவர்களுக்கான வசதிகள் மற்றும் சேவைகளை அதிகரிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.